பரலோக ஆராதனை பாடல்கள்.
பரலோக ஆராதனை பாடல், பாடல் எண் 8, கர்த்தருக்குள் காத்திருப்போர். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள், ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார், ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியில் மிதப்பார்கள் என்று எசாயா நமக்கு கொடுக்கும் அந்த வசனத்திலே தேவன் நமக்கு வெளிப்படுத்தின இந்த பாடல். இதை கேட்டு ஒவ்வொரு ஆவியிலே களி கூறுவோம். ஆமென்.
கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கழுகு போல் சிறகை விரித்து உயர உயர எழுவார்கள். கழுகு போல் சிறகை விரித்து உயர உயர எழுவார்கள். பறந்தாலும் விழுவதில்லை, விழும் நேரம் தாங்கிடுவார். பறந்தாலும் விழுவதில்லை, விழும் நேரம் தாங்கிடுவார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். சோர்ந்த நேரத்தில் வலிமையும் பலவீனன் உனக்கு பலத்தையும். சோர்ந்த நேரத்தில் வலிமையும் பலவீனன் உனக்கு பலத்தையும். பலப்படுத்தி திடப்படுத்தி கண்மலை மேல் நிறுத்திடுவார். பலப்படுத்தி திடப்படுத்தி கண்மலை மேல் நிறுத்திடுவார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். தூய உள்ளத்தில் உறைவாரே, நொறுங்கிய நெஞ்சத்தில் வாசமாவார். தூய உள்ளத்தில் உறைவாரே, நொறுங்கிய நெஞ்சத்தில் வாசமாவார். உள்ளத்திலே விருந்துண்பார், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பார். இயேசு உள்ளத்திலே விருந்துண்பார், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலன் அடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள். குழந்தை போல் தன்னை தாழ்த்துவோரே நித்திய ராஜ்யத்தில் பெரியவர். குழந்தை போல் தன்னை தாழ்த்துவோரே நித்திய ராஜ்யத்தில் பெரியவர். வார்த்தைப்படி வாழ்பவரே அங்கு பெரியவராய் இருப்பாரே. வார்த்தைப்படி வாழ்பவரே அங்கு பெரியவராய் இருப்பாரே. ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள். தேவனின் வாயாய் நிற்பவன் யார்? தீமையை நன்மையால் வெல்பவரே. தேவனின் வாயாய் நிற்பவன் யார்? தீமையை நன்மையால் வெல்பவரே. தன்னை மறந்து சிலுவை சுமந்து ஆவியிலே நிறைந்தவரே. தன்னை மறந்து சிலுவை சுமந்து ஆவியிலே நிறைந்தவரே. ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். ஞானத்திலே நடப்பார்கள், ஆவியிலே மிதப்பார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள். கர்த்தருக்குள் காத்திருப்போர் புதுபலனடைந்து ஓடுவார்கள்.